என் வாழ்வின் மோட்சம் நீயடி, அத்தியாயம் முப்பத்தி இரண்டு. தாயின் முகத்தையே வெகு நேரமாக பார்த்து கொண்டிருந்த வருண் அவளது பதிலிற்காகத்தான் காத்திருந்தான். அவளோ பதில் சொல்லாமல் ஓரிடத்தை வெறித்தபடி அமர்ந்திருந்தாள். எதுக்குமா ஸ்கூல்ல வச்சு அப்படி அழுதீங்க என்று கேட்ட மகனின் கேள்விக்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியவில்லை. இருவருமே ஸ்ரீனிவாசனின் அறையில்தான் இருந்தனர். மகளையும் பேரனையும் தான் அவரின் விழிகள் இமைக்காமல் மௌனமாக பார்த்து கொண்டிருந்தன. பள்ளிக்கூடத்தில் இருந்து நேராக வீட்டிற்கு வந்த யாழினி தன் அப்பாவிடம்தான் ஆறுதல் தேடி வந்தாள். அழுது கொண்டே வந்த மகளை பார்த்து பதறி போனவர் என்ன ஏதென்று விசாரிக்க மளமளவென்று நடந்த அத்தனையையும் சொல்லி முடித்தவள், என் பொண்ணு எனக்கு வேணும்பா, பிளீஸ் ஏதாவது பண்ணுங்கப்பா, எனக்கு என் பொண்ணு வேணும் என்று கதறி அழுத மகளின் கூந்தலை வருடி விட்டவர், நீ உன் புருஷன் கூட சேர்ந்து வாழ்ந்தா உன் பொண்ணு உங்ககிட்ட வந்துடுவாமா என்ற தந்தையின் சொல்லில் விழுக்கென நிமிர்ந்தவள், என்னால முடியாது என்றாள் உறுதியாக. அப்போ உன் பொண்ணை மறந்துடு என்ற தந்தையை அடிபட்டு போய் பார்த்தவள், எனக்கு என் பொண்ணு வேணும் என்றாள் அழுகையோடு. அவருக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. பெருமூச்சு மட்டுமே வெளிப்பட்டது. அவள் கணவனோடு சேர்ந்து வாழும் முடிவிற்கு வந்துவிட்டால் ஏதாவது செய்து மகளை அவள் கணவனோடு இணைத்து விடலாம் எனும் திட்டத்தில் தான் இருக்கிறார். ஆனால் அவர் மகளோ இன்னுமே பிடிவாதமாக இருப்பதில் அவரால் என்னதான் செய்துவிட முடியும்? அன்று யாழினி அலுவலகம் கூட செல்லவில்லை. மகளை எண்ணி கண்ணீர் விட்டு கொண்டிருந்தாள். இத்தனை நாட்கள் மகளை பிரிந்திருந்த பிரிவு வாட்டி இருந்தாலும் மனதிடத்தோடுதான் இருந்தாள். ஆனால் இன்று அவளை பார்த்த நிமிஷத்தில் இருந்து அந்த திடமெல்லாம் கட்டிடமாய் இடிந்து விழுந்திருந்தது. மகள் அவளுக்கு வேண்டும் எனும் மனநிலைக்கு வந்திருந்தவளுக்கு மகனின் கேள்வி வேறு மன உளைச்சலை கொடுக்க அவனுக்கு பதில் சொல்ல முடியாமல் மௌனமாய் இருந்தாள். ஸ்ரீனிவாசன் தான், வருண் கண்ணா இங்க வாப்பா என்று பேரனை அழைத்து, அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, தொந்தரவு செய்ய வேண்டாம் என்று அவனை சமாளித்து வைத்தார். சிறு பிள்ளையான வருணும் அதை பற்றி பெரிதாக எதுவும் யோசிக்கவில்லை. தாத்தாவிடம் தலையசைத்து விட்டு சமத்தாக தன் வீட்டு பாடத்தை செய்ய தொடங்கியிருந்தான். வைஷுமா, இந்தாங்க உங்களுக்கு பால் எடுத்து வந்திருக்கேன் என்று அவளிடம் பால் கிளாஸை நீட்டினாள் தாரணி. Thank you என்ற புன்னகையோடு வாங்கி கொண்டவளுக்கோ இன்னமும் காலையில் பள்ளியில் நடந்த சம்பவம் தான் போட்டு உறுத்தி கொண்டே இருந்தது. அவள் எதையோ பற்றி ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருப்பதை அவதானித்த தாரணி, என்னம்மா யோசிக்கிறீங்க என்று கேட்க, அது வந்து என்று இழுத்தவளோ, இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வருணோட அம்மாவை பார்த்தேன். அவங்களுக்கு திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, என்னை கட்டி பிடிச்சுக்கிட்டு அழுதுட்டாங்க. ரொம்ப பெருசா அழுதாங்க. வருண் அவங்க அம்மா அழறத நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினா. எனக்கும் ரொம்ப ஃபீலிங்கா இருந்தது. அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். வைஷு கூற தாரணியின் நெற்றி சுருங்கியது.
வைஷுவை அணைச்சுக்கிட்டு அழுதாங்களா? ஏன், என்னவா இருக்கும் என்று யோசித்தவளுக்கு வருணின் தாய்க்கு எதுவும் கஷ்டம் போல என்று நினைத்தாள். அவளை சந்திக்க வேண்டும் என்று மனது கூற, நாளைக்கு உங்களை ஸ்கூல்ல விட நான் வரட்டுமா வைஷு என்று அவளது அனுமதி கேட்டு நிற்க, வைஷுவோ ஹா கண்டிப்பா வாங்கம்மா என்று கூறவும் தாரணியின் இதழ்கள் சந்தோஷத்தில் விரிந்து கொண்டது. ஹாய் ஆண்டி என்ற தன் மகளின் அழைப்பில் யாழினியின் மனது வெகுவாய் அடிபட்டு போனது. என்னை ஆண்டின்னு கூப்பிட்டு என்னை கொல்லாதடா, நான் உன்னோட அம்மாடா என்று வாய்வரை வந்த வார்த்தையை விழுங்கி கொண்டவள், நீங்க தான் வருணோட அம்மாவா? வைஷு உங்களை பத்தி தான் நேத்து பேசிட்டு இருந்தா என்று இன்முகமாக கூறிய தாரணியை அப்போதுதான் அவளது விழிகள் கண்டது. இன்று மகளை பார்ப்பதற்காகவே மகனை அழைத்து கொண்டு பள்ளிக்கு வந்த யாழினிக்கு வைஷுவின் ஆன்ட்டி என்ற அழைப்பு உயிர்வரை சென்று வலிக்க வைத்தது. மகள் மீது மட்டுமே கண்ணை பதித்திருந்தவளுக்கு இப்போது தாரணி யார் எனும் கேள்வியோடு பார்த்து வைத்தவள் வரவழைக்கப்பட்ட புன்னகையோடு நீங்க என்றாள். நான் தாரணி என்று தாரணி அவளிடம் கரம் நீட்ட, I am Yazhini என்றாள் இவள். வைஷுக்கு எந்நேரமும் வருணோட பேச்சுதான், ஒரு நாள் கூட அவனை பத்தி பேசாம இருந்ததே இல்ல என்று தாரணி வருணின் கேசத்தை வருடி விட்டபடியே கூற, யாழினியோ லேசாக புன்னகைக்க, வருணோ நிஜமாவா ஆண்டி என்றான் குதூகலமாய். ஆமாடா கண்ணா என்றவளோ, உங்களுக்கு ஒரு பையன் தானா யாழினி என்று வினவ, யாழினிக்கோ ஆம் என்று எப்படி கூற இயலும்? இல்ல, எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா என்று கூற, அதனை கேட்ட வருணின் விழிகளோ தாயை அதிர்ச்சியாக பார்த்தது. அம்மா, நான் மட்டும்தானே உங்களுக்கு ஒரு பையன் என்று வாய் திறந்தே கேட்டுவிட யாழினி தான் திணை போய்விட்டாள். தாரணியும் வேறு அவளை கேள்வியாக பார்க்க, யாழினியோ தன்னை இயல்பாக்கிக் கொண்டு உங்களை பத்தி சொல்லுங்க தாரணி என்று பேச்சை மாற்றிவிட, தாரணியோ என்னை பத்தி சொல்ல என்ன இருக்கு, வைஷுதான் என்னோட உலகமே என்று கூற கேட்ட யாழினிக்கோ தூக்கி வாரி போட்டது. அவளுக்கு ஒன்றும் புரியவில்லை. வைஷு என் மகளின் பெயர்தானே, அவளைத்தான் இவள் தன் உலகம் என்று சொல்கிறாளா, இல்லை வேறு யாரையும் சொல்கிறாளா என்று யோசித்து குழம்பியவளுக்கு இந்த சமயம் தாரணி யார் என்ற கேள்வியும் வந்து நின்றது. வைஷு தாரணியோடு தானே வந்தாள். அவளுக்கு தெரிந்த வரையில் ஜெய்க்கு உறவுக்கார பெண்கள் என்று எவரும் இருக்கவில்லையே. அப்படி என்றால் தாரணி யார் என்ற கேள்வி அவளை சூறாவளியாய் தாக்க, வைஷுவா என்றாள் கேள்வியாக நிறுத்தி. ஆமா, என் பொண்ணு என்றவளின் கரம் வைஷ்ணவியின் கன்னத்தை ஆசையோடு வருட யாழினிக்கோ தலையே சுற்றியது. என் பொண்ணு எப்படி அவ பொண்ணாவா என்று யோசித்தவளுக்கு அதிர்ச்சியோடு சேர்த்து குழப்பம். அப்படி என்றால் வைஷு என் பெண் இல்லையா? நான் தவறாக புரிந்து கொண்டேனா?
ஆனால் வைஷு அவள் தந்தையின் பெயர் ஜெயபிரகாஷ் என்று சொன்னாலே மனதில் பட்டி மன்றம் நடத்தியவளுக்கு ஜெயபிரகாஷ் என்ற பெயரில் அவன் ஒருவன் மட்டும்தானா இருக்கிறான் என்ற கேள்வியும் வேறு எழுந்து அவளை இன்னும் பலமாக குழப்பியது. யாழினி, என்னாச்சு? தாரணி தான் அவள் முகம் சரி இல்லாததை கண்டு விசாரித்தாள். ஆ, ஒண்ணுமில்ல என்றவளுக்கு அங்கிருந்து கிளம்பிவிட்டால் நல்லது என்று தோன்ற, நான் வரேன் என்றாள். ம் சரி, நான் வைஷு டீச்சரை மீட் பண்ணிட்டு வரேன் என்று தாரணியிடம் வரவழைக்கப்பட்ட புன்னகையோடு விடை பெற்றவள் மகனிடமும் வைஷ்ணவியிடமும் சொல்லிவிட்டு புறப்பட்டிருந்தாள். உன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா வருண் என்று கேட்டபடி இரு குழந்தைகளோடும் பள்ளியினுள் நுழைந்தாள் தாரணி. வந்ததோடு வைஷ்ணவியின் ஆசிரியரை பார்த்துவிட்டு போகலாம் என்று நினைத்தாள். அப்படியெல்லாம் இல்ல ஆண்டி, மம்மி is fine என்று கூறியவனுக்கும் தாயின் இன்றைய நடத்தை சற்று வித்தியாசமாகத்தான் இருந்தது. ஆனால் அதை பற்றி எல்லாம் தாரணியிடம் அவன் கூறவில்லை. இருப்பினும் தாரணியோ, நிஜமாவே உன்னோட அம்மாவுக்கு நீ ஒரு பையன் தானா வருண் என்று வினவ, வருணிற்கோ பதில் சொல்ல ஒருவித தயக்கம். அவன் அறிந்த வரையில் அவன் தாய்க்கு அவன் ஒற்றை பிள்ளைதான். ஆனால் யாழினி கூறியதோ வேறல்லவா? எங்கே தன் தாயை அவர் தவறாக நினைத்துக் கொள்வாரோ என்ற உறுத்தல் அவனுக்கு. பதில் சொல்லாமல் நின்றிருந்தவன் பெல் அடிக்கவும், பெல் அடிச்சிடுச்சு, நான் போறேன், வைஷு வா என்று பெல் அடித்ததை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு வைஷுவையும் தன்னோடு இழுத்து கொண்டே சென்று விட்டான். தாரணி பெரிதாக எதுவும் நினைக்கவில்லை. ரெண்டு பேரும் கேர்ஃபுல்லா போங்க என்று கூறியவாறு அவர்களை பின்தொடர்ந்தாள். பள்ளியிலிருந்து நேரே அலுவலகத்திற்கு சென்ற யாழினிக்கோ வேலையில் கவனம் செலுத்த முடியவில்லை. அவள் எண்ணமெல்லாம் வைஷ்ணவியை சுற்றிதான் வந்தது. அவள்தான் தான் பெற்ற மகள் என்று நினைத்து கொண்டிருந்தவளுக்கு தாரணியை சந்தித்ததும் இவள்தான் என் பெண்ணா எனும் சந்தேகம் முளைக்க ஆரம்பித்து விட்டது. வைஷ்ணவி தாரணியின் மகளாக இருந்தால் அவளை எப்படி தன் மகள் என்று நம்புவது? அப்படி என்றால் அவள் குரலை கேட்கும் போதும் அவளை பார்க்கும் போதும் தனக்குள் எழும் உணர்வுகளுக்கு என்ன அர்த்தம்? யாரோ ஒருவருடைய குழந்தையின் மீது தனக்கு எதற்காக இனம் புரியாத உணர்வுகள் எழ வேண்டும்? மண்டை குழம்பி போனது அவளுக்கு. உண்மை என்னவென்று தெரிந்து கொள்ள நினைத்தாள். ஆனால் எப்படி தெரிந்து கொள்வது என்றுதான் அவளுக்கு தெரியவில்லை. வைஷ்ணவியிடம் பேசினால் உண்மை தெரிய வரும் என்று நம்பினாள். ஆனால் அதற்கு முன்னரே அவளது மகன் அவள் சந்தேகத்தை தீர்த்து வைத்தான். அன்று அலுவலகத்திலிருந்து நேரமே வீட்டிற்கு வந்துவிட்டாள் யாழினி. மம்மி, தாத்தா தூங்குறாங்க, நீங்க ஹோம்ஒர்க் பண்ண ஹெல்ப் பண்ணுங்க என்ற மகனை அருகில் அமர்த்தி அவன் வீட்டு பாடம் செய்ய உதவி செய்து கொண்டிருந்தவளுக்கு எண்ணமெல்லாம் வைஷ்ணவியை சுற்றிதான் வந்தது. மம்மி, இது கரெக்டா என்று தன் நோட்டு புத்தகத்தில் எழுதிவிட்டு தாயிடம் கேட்க, அவளோ வைஷ்ணவியின் ஞாபகத்தில் இருந்தவள், என்ன வைஷு என்றாள். வருணின் விழிகள் சுருங்கியது. நான் வைஷு இல்ல, வருண் என்றான். ஹா, சாரிடா, வாய் தவறி வந்துடுச்சு என்ற தாயை அவன் ஒரு மார்க்கமாக பார்க்க, அவளோ ஏண்டா அப்படிலாம் பாக்குற என்றாள். நேத்திலிருந்து நீங்க சரியில்லம்மா அவன் கூற, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல என்றவளிடம், அப்ப ஏன் வைஷுவோட புது அம்மா கிட்ட உங்களுக்கு ரெண்டு குழந்தை இருக்குன்னு சொன்னீங்க என்று வருண் கேட்க, யாழினியின் காதில் மகன் கேட்ட கேள்வியை விட வைஷுவின் புது அம்மா எனும் வார்த்தைதான் தெள்ள தெளிவாக விழுந்தது. புது அம்மாவா என்று மகனை கேள்வியாக பார்த்தாள்.